Good evening. Hello friends. Hello friends, இன்றைக்கி ஒரு நல்ல நியூஸ் சொல்ல போகிறேன். நம்ம நிறைய கஷ்டத்தில் இருப்போம், நிறைய பிரச்சனைகளில் இருக்கவங்க, ரொம்ப சொல்ல முடியாத காரணத்தால் இருக்கலாம். எல்லாருமே வந்து நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுப்பாருங்க. நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எது கேட்டாலும் கொடுப்பாரு முருகன் வந்து. அதாவது நீ தான் வேணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பொருளாத பொன் பொருள் எல்லாமே கொடுப்பார். முதல்ல கஷ்டப்படுத்துவார், அடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முருக வழிபாடு வந்து லைஃப்பில் ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா விதமான முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? அவரை நினச்சி அருணகிரிநாதர் அருளிய செங்கேழடுத்த அடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நற்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளச் சொரியன் செங்கோடை குமரனனை எங்கே நினைப்பனும் பனே. இந்த பாடலை வந்து பாடி பாருங்க. பாடினீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த அவர் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வழங்குவார்.
பொன் பொருள் எல்லாமே சம்பாரிச்சிடலாங்க. முக்கியமானது என்னன்னு சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் எது இருந்தால் வந்து இப்போது மகாலட்சுமி இருந்தால் வந்தாங்க சென்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வந்தால் போக மாட்டாங்க? யார் வந்தால் போக மாட்டாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். Hello friends, hello hello friends, யாராவது இருக்கீங்களா? எது வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் போகவே போகாது சொல்லுங்கள் பார்ப்போம். வாழ்க்கையில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. சாட்டிங் பண்ணி பேசுகிறதுல நிறைய விஷயம் பேசலாம், நல்ல விஷயத்தில் பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். எது வந்தால் நம்ம வீட்டில் நான் எது வந்துட்டா, லட்சுமி வந்தால் தோன்றும் நிற்கும் மறையும். மகாலட்சுமி வந்து நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோபுரத்தை பாருங்கள். கோபுரத்தில் கீழே இருந்து பார்த்துட்டு போனீங்கன்னா 70% இருக்கும்போது மகாலட்சுமி இருப்பாங்க. டாப்பில் யார் இருக்காங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்? டாப்பில் யார் இருக்காங்க சொல்லுங்கள்.
கோவிலுடைய கோபுரத்தில் டாப்பில் வந்து வீணையோடு இருப்பாங்க. யாருன்னு சொல்லுங்கள். ஹாய் பேபி கேர்ள், சொல்லுங்கள். நம்மக்கிட்ட எது வந்தால்? Hello hello hi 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 hello friends, baby girl சொல்லுங்கள். ஸ்பேனர் கொடுங்களா? நமக்கு வந்து எது வந்தால் சீக்கிரம். ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயில் கோபுரத்தை பார்த்துருக்கீங்களா? டாப்பில் வந்து யார் இருக்காங்க சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டாப்பில் வந்து யார் இருக்காங்க? கோயிலுடைய கோபுரத்தில், கோபுரத்துக்கு மேலே வந்து சரஸ்வதி தேவி இருக்காங்க. ஒரு முறை நம்ம அறிவு வந்து, அறிவு யாராவது இப்போ வெளியே போகணுன்னு சொல்ல முடியுங்களா? சொல்லவே முடியாதுங்க. அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் அறிவு இருந்தாக்கா, அறிவு தாங்க நமக்கு எல்லாமே. கடவுள் வந்து அறிவு வந்துட்டால் உங்களுக்கு எந்த நேரத்துலையும் அது வந்து போகாது, அப்படியே தான் இருக்கும். ஒரு பொருளை கண்டுபிடிங்க.
அந்த அறிவு எங்கேயும் போகாது, அப்படியே தான் இருக்கும். அந்த சரஸ்வதி தேவி வரணும்னு கேளுங்க. முருகப்பெருமானிடம் கேட்டால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கைவிட மாட்டார். பிரம்ம முகூர்த்தத்தில் பாலுள்ள மரத்தில் செய்த மணக்கட்டையில் மேலே நின்று நீங்கள் முருகனை கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் 4, 4:30 to 6 கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. படிப்பு, அறிவு, பணம், பொன்பொருள்லாம் அது நீங்கள் கேட்கும் போதே கொடுப்பார். சரிங்களா? Hello friends, hi.